சரி ஓகே போனோடனே ஆக்டிங்னா என்னன்னே தெரியாது. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியாது. அங்கே போயிட்டு ஆஹ், பாத்திரம் கழுவு, குக் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. நானும் அனுஷ்மாவும் பேசிட்டு இருந்தோம், இவர் ஏன் சும்மா நம்மள வந்துட்டு எல்லாம் பண்ண சொல்லிட்டு இருக்காரு, நடிக்க சொல்லி தர சொல்லு. பட் சார், நீங்க இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்காது.
டே வந்து முட்டை ப- முட்டை பஜ்ஜி என்னமோ பண்ண சொன்னாங்க. அப்ப இப்ப வந்து நானும் அவனும் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் குக்கிங்ல.
ஓகே, முட்டை பஜ்ஜி பண்றதுக்கு expert.
எல்லாமே பண்ண தெரியும். தமிழ் டிஷ்ஷஸ் எல்லாமே எனக்கு நல்லா பண்ண தெரியும்.
Wow, cinema values, discipline and passion இதெல்லாமே ஃபாலோ பண்ற நம்மளோட ப்ரொடியூசர் லலித் குமார் சாரோடைய மகன் இந்த படத்துல வந்துட்டு நமக்கு இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. Let's welcome Akshay Kumar on to the stage, please.
இல்லை, எக்ஸாம் ரூமுக்கு போனோடனே ஆன்சர்ஸ்லாம் மறக்கிற மாதிரி ஸ்பீச்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன், எல்லாமே மறந்துடுச்சு இப்போ. Yeah, first time, first stage. So first thank you சொல்லணும் எல்லாத்துக்கும். ஸோ ஃபிலோ சார்ல நான் ஆரம்பிக்கிறேன். சார், உங்கள் பையனுக்கு கூட இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. Thank you sir ரொம்ப. மாதே சார், நீங்களும் உங்கள் டீமும் அப்படி நைட் என்ன சாப்பிடுவீங்கன்னு தெரியல, நைட் ஷூட்லாம் அவ்வளோ எனர்ஜியாக இருப்பீங்க. ஸோ உங்கள் எனர்ஜி தான் ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். Justin Prabhakar sir, sir, it was wonderful music I got for my movie, and Yuvan sir's voice and Chinmayi ma'am's voice, it was amazing. Thank you sir. Suresh sir, sir எந்த நம்பிக்கையில் என்ன இந்த படம் பண்ண விட்டீங்கன்னு தெரில, but I am so grateful. ஏன்னா ஆஹ், ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்டாக இருக்கும், கஷ்டமான ரோலாக இருக்கும்னு சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க. ஆனால் அந்த மாதிரி நான் ஃபீலே பண்ணல. நான் ஷூட் பண்ணும்போது ஆஸ் அ டீமாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டீங்க sir. Tamil sir, first first உங்க ரெண்டு பேரை பார்க்கறதுக்கே நான் ஜிம்லாம் போயிட்டு வந்தேன். அது எதுக்கும் பயனே இல்லை இப்போ கடைசியில். சார் விக்ரம் பிரபு சார், என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட்டே உங்களோட தான் நினைக்கிறேன். So you didn't make me feel nervous at all. Thank you. And நிறைய கற்று தந்தீங்க, எப்படி நடிக்கணும்னு கற்று தந்தீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நிறைய ஷேர் பண்ணீங்க. சூரி சார், உங்களை பற்றி இப்போதான் நான் உண்மையாக பேச போறேன்னு நினைக்கிறேன் ஸ்டேஜில். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூரி சார் பார்க்கும்போதே பக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் அனுஷ்மாவும் இந்த படத்துக்காக ட்ரைனிங்னு சொல்லிட்டு சிவகங்கை கூட்டிட்டு போனாங்க. சரி ஓகே போனோடனே ஆக்டிங்னா என்னன்னே தெரியாது. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியாது. அங்கே போயிட்டு ஆஹ், பாத்திரம் கழுவு, குக் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. நானும் அனுஷ்மாவும் பேசிட்டு இருந்தோம், இவர் ஏன் சும்மா நம்மள வந்துட்டு எல்லாம் பண்ண சொல்லிட்டு இருக்காரு, நடிக்க சொல்லி தர சொல்லு. பட் சார், நீங்க இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்காது. ஸோ I think வர எல்லா கிரெடிட்ஸும் உங்களுக்கு தான் போகும். I am being honest with that. And Anishma, I can't find a better co-star in my first film than you. அவங்க எப்படின்னா பயங்கரமாக பூஸ்ட் பண்ணுவாங்க அவங்க, ரொம்ப பாசிட்டிவிட்டி ஆக்சுவலாக. ஸோ ஆக்சுவலாக சும்மா நடந்து வர சீன் தான் இருக்கும். சும்மா நடந்து வந்தாலே அக்ஷய் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லுவாங்க. நான் சும்மா தான் நடந்து வந்தேன் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி you made me feel comfortable in my first film, and congratulations on your debut film, first தமிழில். And Ananda, I saw your footage, it was damn nice, congratulation. So கடைசியாக ஃபேமிலிக்கு வரேன். அப்பா ஆக்சுவலாக எனக்கும் அவருக்கும் சண்டை ஜாஸ்தி வரும். But end of the day நான் எக்ஸ்பெக்ட் பண் ஆக்சுவலாக ஷூட்லலாம் வந்துட்டு டைமும் இருக்காது. நானும் கால் பண்ணிட்டு கேட்பேன். ஆக்சுவலாக ஸ்ட்ரிக்டான ப்ரொடியூசர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் படத்துலேயே ஸ்ட்ரிக்டான ப்ரொடியூசர் கிடச்சனால எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சுன்னு சொல்லுவேன். அண்ட் அம்மா, வைஷு, விஷ்ணு மூணு பேரையும் தான் டார்ச்சர் பண்ணுவேன் வீட்டுக்கு வந்தோடனே எமோஷ்னல் சீன்லாம் பண்ணும்போது. So thank you, thank you.
Okay, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேக்ரவுண்ட் உங்களுக்கு. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து இண்டஸ்ட்ரியில லெஜெண்ட்ஸ். நீங்க நடிக்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி இன்புட்ஸ் வந்து அவங்க கொடுத்தாங்க? Or was it a pressure for you?
Yeah, it was a pressure. ஆனால் I started liking the process. ஏன்னா சூரி சாராக இருக்கட்டும், சுரேஷ் சாராக இருக்கட்டும், எல்லாரும் எனக்கு அது ஒரு ஆக்டிங் பண்ணுற மாதிரியே இல்லை, ஒரு பேஷன் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. So I can strongly say I found a passion here.
Okay, so before you leave, day ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் your unforgettable moment in the movie.
Unforgettable மூமெண்ட்னா ஒரு பர்டிகுலரான மூமெண்ட் இருக்கு சார். நம்ம அந்த ஜெயிலுக்கு வெளில ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களே. ஸோ அவர் ரியலாகவே வந்துட்டு சார்கிட்ட போயிட்டு, தம்பி எங்கே பிடிச்சிங்க, ரியலாகவே கைதி மாதிரி இருக்காப்புலன்னு கேட்டாங்க போலுக்கு. ஸோ அது ஒரு
You won as a character அப்போ. நீங்க வின் பண்ணிட்டீங்கல்ல as a character.
ஆமா, படம் பார்த்துட்டு நீங்களாம் தான் சொல்லணும்.
Okay, all the best. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். முதல் மேடை, முதல் படம், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
We are looking forward for it. நம்மளுடைய சிறை படத்துல நடித்த ரெண்டு அழகான கதாநாயகிகளை தான் வந்து இப்ப நம்ம மேடைக்கு அழைக்க போறோம். Let's welcome Anishma and Ananda Anilkumar on to the stage please. நீங்க நல்லாவே கை தட்டலாம். கேமரால கேப்சர் பண்ணாதவங்க ப்ளீஸ் நீங்க கை தட்டினா மத்தவங்களுக்கும் ஹாப்பியா இருக்கும். ரெண்டு பேருமே அழகான டெபியூ ஆக்ட்ரஸ். இது ஒரு சில வார்த்தைகள் கேட்டுடலாம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தான் ஆனந்தா. ஆஹ் சிறை மூவி என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது நான் இந்த ஸ்டேஜில் நான் இருக்கிறேன். அதுவும் நான் வந்து விக்ரம் பிரபு சாரோட பேரா நடிச்சிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much sir. எனக்கு இந்த வாய்ப்பு தந்தது செவன் ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷன், அதாவது அஹ், லலித் குமார் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இது ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா எனக்கு எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. என் ஃபேமிலிக்கும் சினிமாக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனா நான் வந்து லாஸ்ட் இயர் தான் ஆடிஷனுக்கு போயிருந்தேன். ஸோ ஆடிஷனுக்கு போய் நான் பெர்ஃபார்ம் பண்ணி, ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ அதில் என்னை செலக்ட் பண்ணது வந்து ஆஹ், தமிழ் sir, thank you so much sir. நம்ம டைரக்டர் சுரேஷ் சார், வேற என்னை காஸ்ட் பண்ணது வந்து ஆஹ், சூரிய சார், ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஆம், இவ்வளோ ஒரு பெரிய சான்ஸ், இந்த ஒரு மேடையில் இருக்கிறேன், அது கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். So thank you so much.
டெஃபினட்டா உங்களுக்கு இது ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி இருக்கும் இல்ல? அண்ட் உங்களோட தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க இலங்கையில இருந்து வந்திருக்கீங்களா?
நான் இப்போ சென்னையில் தான் இருக்கேன்.
Okay
என் அம்மா அப்பா இலங்கை தமிழர்கள்.
okay lovely and all the very best.
Thank
அற்புதமான ஒரு ஃபியூச்சர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
thank.
And Anishma, நல்ல பங்கு என்று காண அனிஷ்மா.
Thank you.
Okay, so already நீங்க மலையாளத்துல படம் பண்ணிருக்கீங்கல்ல, மரணமாஸ் அப்படிங்கிற படம், and this is your debut in Tamil. Tell me more about it.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இங்க இப்படி நிக்க முடிஞ்சதுக்கு. ஆஹ் சின்ன வயசுல இருந்து அவ்வளோ படம் பார்த்து ஆசைப்பட்டிருக்கேன் ஒரு நாள் நடிக்கணும்னு. ஃபைனலி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு நான் சுரேஷ் சார்கிட்ட நன்றி சொல்றேன். அவ்வளோ ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணிக்கிறேன் லைஃப்ல. அதுக்கப்புறம் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு சிறை மாதிரி ஒரு மூவில நடிக்க முடிஞ்சதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன். அப்புறம் விக்ரம் sir, it was such a wonderful experience working with you sir. And Lalit sir, Seven Screen Studio, ரொம்ப ரொம்ப thanks இந்த படத்துக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப thanks. அப்புறம் தமிழ் sir, thank you so much sir. And Soori sir, நீங்கள் இல்லாமல் இருந்தேன்னா என்னால் கண்டிப்பாக இந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது. அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன் என்ன, அக்ஷய், ஆனந்தாவை, எல்லாரையும். Thank you so much sir. Madhesh sir, Philo sir, இளையண்ணா, வர்ஷினி, அஹ் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஆம், இப்படி ஒரு மேடையில் நிற்க முடிஞ்சதுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் உங்கள் எல்லாரும் முன்னாடி. Thank you so much, thank you.
Okay, Anishma பத்தி ஒரு ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
And ஒரு விஷயம் அக்ஷய் பற்றி சொல்லணும் மறந்துட்டேன்.
அவ்வளவுதான், நீங்க சொல்லாம போனீங்கன்னா.
இல்லை, அக்ஷய், ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் படம் தமிழில் ரொம்ப நர்வஸாக இருந்தோம்.
Because அக்ஷய்னால எனக்கு ரொம்ப அவ்வளோ கம்ஃபர்ட் தந்த ஒரு companionship he gave me. Is is my like close friend இப்போ. Thank you so much Akshay for I am so happy for you. And Ananda, அவங்களுக்கும் எனக்கும் ரிலேட் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது. I'm so happy for her also. இங்கே இப்படி அவங்கள பார்க்கும்போது எல்லாருக்கும் த- நன்றி.
ஓகே, அக்ஷய்க்கு இது ஒரு டெபியூ மூவி தான், உங்களுக்கும் தமிழ்ல ஒரு டெபியூ மூவி. எப்படி வந்து ஹெல்ப் பண்ணீங்க அண்ட் அவரும் உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் வந்து பண்ணாரு for the acting?
ம். ஆம், எனக்கும் அக்ஷய்க்கும் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், சாரி. அக்ஷய்க்கும் எனக்கும் வந்து ஒரு ஸ்கூலில் போன மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலி. சூரி சார் வந்து பிரின்சிபல் மாதிரி எங்களை எல்லாமே பண்ண வச்சாங்க, கற்று தந்தாங்க. சு- சுரேஷ் சார், தமிழ் சார் எல்லாரும். நாங்கள் ஒரு சிவகங்கையெல்லாம் போய் ஒரு வாரம் அங்கேயே தங்கி குக்கிங் எல்லாம் பண்ணி அப்படி இருந்தோம். ஸோ அப்படி ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் எனக்கு தந்திருக்காங்க. I'm so happy and grateful to be a part of this movie. Thank you.
Okay, so school and school X எக்ஸ்கர்ஷனுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு.
Excursion மாதிரி இல்லை, எக்ஸாம் மாதிரி இருந்துச்சு.
சமைச்செல்லாம் நீங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிருக்கீங்களா, அதுக்காக சொன்னேன்.
இல்லை, எனக்கும் குக்கிங் தெரியாது அப்போ, அக்ஷய்க்கும் தெரியாது. ஆனால் அவங்க ஃபர்ஸ்ட் டே வந்து முட்டை ப- முட்டை பஜ்ஜி என்னமோ பண்ண சொன்னாங்க.
ஓகே,
அப்போ இப்போ வந்து நானும் அவனும் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் குக்கிங்ல.
முட்டை பஜ்ஜி பண்றதுக்கு எக்ஸ்பர்ட்.
எல்லாமே பண்ண தெரியும். தமிழ் டிஷ்ஷஸ் எல்லாமே எனக்கு நல்லா பண்ண தெரியும்.
வாவ். ஓகே, அனுஷ்மா பத்தின ஒரு விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேன். பொதுவாவே கேரளத்துல இருந்து ஒரு கதாநாயகி இங்க வரும்பொழுது தமிழ் கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணி பேசுவாங்க. பட் இவங்க தமிழ் படத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழ் எழுதி படிக்கவும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதுக்காகவே நல்ல ஒரு கைத்தட்டல்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா தமிழ் நம்மளோட லாங்குவேஜ் மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு அப்படி. All the very best.
Tamil ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நிறைய படம் பார்த்துருக்கேன். So happy to be part of this movie. Thank you.
Okay, and thank you very much. Trailer பார்க்கும்போது அவ்வளவு யதார்த்தமா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. And we looking forward for the movie as well. நன்றி, நன்றி. Thank you very much. கை தட்டலாங்க.